ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card. இப்ப சிம்ம ராசிக்காரர்களா இருக்கீங்கன்னா உங்களோட ராசிக்கு உண்டான ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. இது உங்களோட ஃபேமிலியில வேற யாராவது இருக்காங்க அவங்களுக்குனாலும் அவங்களுக்கும் வந்து இந்த மந்திரத்தை எழுதி கொடுத்து அவங்களையும் படிக்க சொல்லுங்க, சாண்ட் பண்ண சொல்லுங்க. ஓம் ஹரிஹராய பாலமுகுந்தாய நமக. ஓம் ஹரிஹராய பாலமுகுந்தாய நமக. இதுதான் உங்க ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான மந்திரமா இருக்கும். ஸோ இந்த மந்திரம் எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, நீங்க எனி டைம் எப்ப வேணாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க, சாண்டிங் பண்ணுங்க. அது நீங்க காலையில எந்திரிச்ச உடனே பண்ணுங்க. நீங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே போறீங்கன்னா அப்ப வந்து அங்க உட்காந்து இத்தனை கவுண்ட்டுன்னு எந்த கம்பல்சரியும் கிடையாது. கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம்னா கூட ஓகே, நீங்க அந்த இடத்துல உட்காந்து இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு புது வேலை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு புது பர்சனை மீட் பண்ண போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த அன்னைக்கு காலையில கண்டிப்பா உட்காந்து உங்களோட கடவுள்கிட்ட நீங்க எந்த கடவுளை வேணாலும் ஓகே, நீங்க வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு உங்களோட வேலைகளை பாருங்க. உங்களுக்கு அது ரொம்ப நல்ல பிளெஸ்ஸிங்ஸையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நீங்க கொடுங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி இப்ப சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது வேலை ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். ஏன்னா அதுக்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம பண்றப்போ அதுலயும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இப்ப சிம்ம ராசிக்காருக்கு வந்து வேலை ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க சனி பகவான வழிபாடு பண்றப்போ வேலையில இருக்க தடங்கல்கள் வந்து நீங்கும். ஏன் வந்து நம்ம சனி பகவான வழிபாடு பண்றோம் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசியில இருந்து 6வது இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகரம். மகரத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். அப்போ நம்ம டைரக்டா சனி பகவான்கிட்ட போய் எந்த பிரச்சனையும் வேலையில இல்லாம என்ன ஒழுங்கா காப்பாத்தி ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா வைங்கன்ட்டு இவரை வழிபாடு பண்றோம். சோ இப்ப நம்ம இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்குமே வந்து நீங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வெத்தலை மாலை போட்டு நீங்க ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க. இல்ல அப்படி போக முடியல அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களோட வீட்டுல ஆஞ்சநேயர் படம் சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு வெத்தலை வச்சு அந்த இடத்துல ஹனுமன் சாலிசா மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்து வழிபாடு பண்ணுங்க.
சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரகங்கள் கோயிலுக்கு போய் அங்க வந்து நவகிரகங்கள்ல சனி பகவான் இருக்கிறதுல ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்றப்போ உங்களுக்கு வேலையில இருக்க தடங்கல்கள் எல்லாம் நீங்க அந்த இடத்துல உங்களோட பொசிஷனை நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிக்க முடியும். Okay, thank you.